ஹலோ ஆல், இந்த பாக்ஸில் இருக்கிற இந்த மல்லி விதை வந்து நான் தோட்டத்தில் மல்லி செடி போட்டிருந்தேன் லாஸ்ட்டு இந்த சம்மரில். அப்போது அதிலிருந்து கிடைச்ச விதை தான் இது. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ விதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இலை நிறைய வரக்கூடிய ஒரு மல்லி. இது வந்து இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் விதை கிடைக்கும். இவ்வளோ தான், இவ்வளோ விதை இரு ஒரு பாக்கெட்டில் இவ்வளோ விதை இருந்தாலே பெரிய விஷயம். அதனால் நான் நல்ல பூவெல்லாம் நிறைய வந்திருந்தது. சரி விதைக்கு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ட்ரை தான் பண்ணேன். பட்டு நல்லா விதை நிறைய வந்தது. காயவும் காஞ்சிருச்சு நல்லா. இதை நான் போட்டும் பார்த்தேன், முளைக்குதான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்ததுல நல்லாவே முளைப்பு திறன் வந்து நல்லாவே இருக்குது. நம்ம ஊர் நாட்டு மல்லியில் வந்து இலை நிறைய வராது, உடனே போல்ட் ஆகிடும், அது உடனே பூ வந்துடும் சின்ன செடியிலேயும். இதில் வந்து கொஞ்சம் நல்லா இலையெல்லாம் நல்லா வளரக்கூட நல்லா வளரும் அந்த மாதிரி வெரைட்டி இது. இது வந்து நாங்கள் தோட்டத்திலே எடுத்தது. அதுக்கப்புறம் இந்த கேரட்டு சீட்ஸும் அப்படி தான். நான் இங்கே வந்து ஒரு பெரிய செடி வந்தது, அதுலேருந்து கலெக்ட் பண்ணி கேரட் சீட்ஸ் போட்டிருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட்டு சம்மரில் போட்டு பார்க்கணும் எப்படி முளைக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து பிரசில் ஸ்ப்ரவுட்ஸு. நம்ம ஊரில் வந்து இதை வந்து கிளை கோசுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த ஊட்டி, நீலகிரி அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஆர்கானிக்காக கல்டிவேட் பண்ணுறவங்க இந்த பண்ணுறதை நான் வீடியோவில் பார்த்தேன். ஸோ நம்ம ஊரில் இது ஃபெமிலியரான விஷயந்தான் பிரசில் ஸ்ப்ரவுட்ஸு. இது வந்து தமிழில் வந்து கிளைக்கோசு. அதுலேயும் நல்லா கடுகு மாதிரி இருக்கும் அந்த சீட்ஸு. அதையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ரெட் அமராந்து, சிகப்பு தண்டு கீரை. சிகப்பு தண்டு கீரை வந்து இங்கே வந்து வளருமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்ல சம்மரில் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து நீங்கள் வந்து இதை வளர்க்கலாம், நல்லா தான் வருது. இங்கே வந்து சைனீஸ் க்ரீன்ஸுன்னு சொல்கிறாங்க, இது சைனீஸ் அமராந்துன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்லயும் இது வந்து நல்லா சாப்பிட்றாங்க எல்லாருமே. சிகப்பு தண்டு கீரை இங்கேயுமே நல்லா வந்தது. நல்லா பூ எடுத்து நிறைய எனக்கு கிடச்சிருக்கு இதில். இன்னும் நெக்ஸ்ட் இயர் நான் அதை வந்து போட்டு பார்க்கணும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நான் வந்து இந்த வருஷம் என்னோடய தோட்டத்திலேருந்தே கலெக்ட் பண்ண விதைகள். கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இது நல்லா முளைச்சி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you all.